அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வந்து வேலை கிடைக்காம கஷ்டப்படுறாங்களோ, மேலும் பணம் காசு சேர்த்த முடியாமல் தவிக்கிறாங்களோ, திருமணம் தடையாகிட்டு இருக்கோ, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்களோ, அவங்க எல்லாருமே இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே வந்து சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. இப்போ மாதத்தில் 2 முறை வந்து சதுர்த்தி திதி வருங்க. ஆனால் தேய்பிறையில் வரக்கூடிய அந்த சதுர்த்தி திதியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சங்கடம் அப்படின்னா கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே தான். ஹர அப்படின்னா நீக்குவது அப்படின்னு அர்த்தம். அப்போ கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த நாள் அப்படின்னு இந்த சங்கடகர சதுர்த்தியை சொல்லலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த 2 சதுர்த்திக்குமே விரதம் இருந்து விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வாங்க. அப்படி வளர்பிறை சதுர்த்தி நாளில் வழிபாடு செய்யாதவங்க கூட இந்த தேய்பிறை சதுர்த்தி நாளான இந்த சங்கடகர சதுர்த்தி நாளை கெட்டியாக பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் இன்னல்கள் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. இது 100% வந்து உண்மை. நிறைய வந்து அனுபவத்திலையும் நான் உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாம். மாசத்துக்கு ஒரு முறை தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வரும். இந்த நாளில் உங்களுக்கு விரதம் இருக்க விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து மாலை நேரம் வரைக்கும் விரதம் இருக்கலாம். தேவைப்பட்ட பால், பழம், அவல் இது போன்ற பொருட்களை வந்து எடுத்துக்கலாம். மாலை 6 மணிக்கு மேலே, அதாவது சந்திர உதயம் ஆன பிறகு தான் நீங்கள் விரதத்தை வந்து நிவர்த்தி செய்யணும். சங்கடகர சதுர்த்தி நாளில் மாலை வேளை பூஜை தான் விநாயகருக்கு உகந்த பூஜையாக கருதப்படுறதுனால மாலை வரைக்கும் கட்டாயம் வந்து விரதம் இருக்கணும். காலையில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் மாலையில் ஒரு முறை கோவிலுக்கு செல்வதோ இல்லை உங்கள் வீட்டிலேயே விநாயகர் சின்ன சின்னதாக சிலை வச்சுருப்பாங்க ஒருத்தங்க, அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னாவோ அதற்கே வந்து நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். மேலும் அந்த அன்னைக்கு விநாயகர் சிலை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா குறைந்தது நீரினாலாவது அபிஷேகம் செஞ்சு நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு அருகம்புல் மாலையாவோ இல்லை ஒரு குத்த விநாயகர் மீது வைத்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு கை மேல் வந்து பலன் கிடைக்கும். முடிஞ்சா இன்னைக்கு கோவிலுக்கு போகும் பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவை ஒன்னே ஒன்று எடுத்துட்டு போயிட்டு நீங்கள் அரச மரத்து அடியில் இருக்குது இல்லையா விநாயகர், அந்த விநாயகருக்கு வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்காம இருந்தது அப்படின்னா நிச்சயம் வந்து நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும். மேலும் அரசு உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் வந்து அதிகம். இந்த மெத்தடெல்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து பணம் சேர்வதற்கான ஒரு மகா மந்திரத்தையும் ஒரு பரிகார முறையும் வந்து நான் சொல்லித்தரேன். ரெண்டுமே வந்து அதிசக்தி வாய்ந்தது, அற்புதம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். செல்வ செழிப்பை தரக்கூடிய ஒரு விநாயகர் மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். மந்திரம்னது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிக்காதீங்க, ஒரே ஒரு வரி தான். சரி, முதல்ல என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இதை நீங்கள் செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று முழுவதுமே செய்யலாம். ஏன்னா சங்கடகர சதுர்த்தி இன்று முழுவதுமே இருக்குது. நாளைக்கு காலையில் 7:45 வரைக்குமே இருக்குது. அதனால நீங்கள் 2 நாளில் எந்த நாள் வேணால் செய்யலாம். ஆனால் இன்னைக்கு செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு தான் திதி வந்து முழுமையாக இருக்குது. மேலும் சந்திர பகவானுக்கு உரிய இந்த திங்கட்கிழமை அன்று சங்கடகர சதுர்த்தி நாள் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த கதைகள் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு முறை சந்திர பகவான் விநாயக பெருமானை பார்த்து கேலி கிண்டல் செய்ததாகவும், அதன் பிறகு முகமே வந்து உனக்கு பொலிவிழந்து காணப்படட்டும்னு விநாயகர் சாபம் கொடுத்ததாகவும், அந்த சாப நிவர்த்தியான் வந்து இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சந்திர பகவானுக்கு வந்த அந்த சாபங்கள் தோஷங்கள் எல்லாமே வந்து நீங்கிய நாள் அப்படின்னு பார்க்கும்போதும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளை சொல்லலாம். அதாவது சதுர்த்தின்னு பொதுவாக சொல்லலாம். இருந்தாலும் திங்கட்கிழமை வரும்போது இது சந்திர பகவானுக்கும் மிக பிடித்த கிழமையாக வந்து அமையும். அதனால இந்த நாளில் நம்ம வழிபடும் போது கூடுதல் சிறப்பே கிடைக்கும் நமக்கு. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. வெற்றிலை எந்த ஒரு கருப்பு புள்ளியும் இல்லாமல் கிளியாததாக நல்லதாக வந்து எடுத்துக்கோங்க. எல்லா விஷயங்கள்லையும், அதாவது எடுத்த காரியங்களை வெற்றியை கொடுப்பதற்காக தான் இந்த வெற்றிலையை வந்து நம்ம இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்துகிறோம். இதை வந்து நல்லா கழுவி தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்ல ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் ஒரே ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டு அந்த வெற்றிலையினுடைய நுனிப்பகுதியில் வந்துட்டு நீங்கள் வச்சிடுங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு மிகவும் உகந்த பிடித்தமான அருகம்புல். இந்த அருகம்புல் பார்த்தீங்கன்னா காய்ந்த நிலையில் இருந்தாலுமே இதனுடைய சக்தி அப்படிங்கிறது எல்லளவும் குறையாது அப்படின்னே சொல்லலாம். அதனால உங்களுக்கு எந்த மாதிரி அருகம்புல் கிடைச்சாலும் சரி, வீட்டுக்கு பக்கத்தில் இருந்ததுனாலும் அதையாவது நீங்கள் ஒரு 2-3 பறிச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா இன்னைக்கு கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா வித்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். அது ஒரு 4-5 அந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க இந்த ரெண்டு பொருளையுமே. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. வசம்பு அப்படிங்கிறது பணத்தை வசியம் செய்யக்கூடிய சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னு நிறைய வீடியோக்களில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் வசம்பு வாங்காமல் இருந்தீங்கன்னாலும் தயவு செஞ்சு அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. அது வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு பஞ்சமும் வராது. நம்ம சேனலில் வசம்பை பயன்படுத்தி நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். எல்லாமே உடனடி பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரமாகவே இருந்திருக்கு. வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் வாங்காமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லுவேன். மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பே வாங்கிக்கோங்க. பேரம் பேசாமல் வாங்குங்க. நாட்டு மருந்து கடையில், ஆன்லைன் ஷாப்பிங்கில் எல்லா பக்கத்துலேயும் இந்த வசம்பு வந்து கிடைக்கும். மேலும் இது வசம்புன்னு நீங்கள் சொல்கிறத விட பேர் சொல்லாதது அல்லது பிள்ளை வளர்த்தி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாவே கடைகளில் புரிஞ்சுக்கிட்டு தருவாங்க. இது போல் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
அந்தி சாயறதுக்குள்ளே வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா தான் பலன் கிடைக்கும். அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, 6 மணிக்கு முன்னாடியே வாங்கிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம். இந்த இடத்துல 1 ரூபாய், 5 ரூபாய், 2 ரூபாய் இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். எந்த ஒரு செயலுமே ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னு தான் அதனுடைய துவக்கம் இருக்கும். அதற்காக தான் நம்ம மொய் வைக்கும் பழக்கத்தில் கூட 100, 500ன்னு வைக்காம 101, 1001, 501 அப்படின்னு வந்து செய்வோம். அதாவது அது தொடரும், மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த 1ங்கிற எண்ணிக்கையை பயன்படுத்துகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த இதில் 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பயன்படுத்துறது இன்னும் சிறப்புன்னே சொல்லுவேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ இல்லை வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வந்து உட்காந்துக்கோங்க. நல்லா ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இந்த பரிகாரம் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை செஞ்சு முடித்த பிறகு ஒரு 27 முறை இது உச்சரிச்சிங்கனாலும் சரி, நிச்சயமாக உங்களுடைய பேங்க்ல 1 ரூபாய் கூட இல்லை அப்படின்னாலும் இது 1 கோடி ரூபாயாக மாறுவதற்குண்டான அற்புதமான பரிகாரம்னே சொல்லுவேன். செஞ்சு முடிச்ச உடனேயுமே நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில் பண வரவு வந்திருக்கு. அதனால நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. இப்போ அந்த வெற்றிலையில் இந்த அருகம்புல்லை வந்து நீங்கள் வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த அருகம்புல்லையும் வசம்பையும் நல்லா டைட்டாக ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. இதுக்கு எந்த கலர் நூலை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நல்லா வந்து டைட்டாக கட்டிக்கோங்க. முடிஞ்சால் 1 ரூபாய் நாணயத்தையும் அந்த கைத்துக்குள்ளேயே வச்சு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் நாணயம் பார்த்தீங்கன்னா வழுக்கிட்டு வரும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்ய முடியாது. முடிஞ்சால் பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணீங்கன்னா அந்த ரெண்டையும் ஒன்று சேர்த்து வச்சாச்சு இல்லையா, அதன் மீது இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சு எல்லாத்தையுமே இந்த வெற்றிலைக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. வெற்றிலையை நல்லா ஒரு பொட்டலம் மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது மேலே சொன்ன அந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் அதை வந்து பேக்கெட் மாதிரி வந்து நல்லா கட்டி வச்சுக்கோங்க. இதுக்கும் வந்து நீங்கள் எந்த நேர நூலை வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ வந்து கட்டி வச்சுட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த வெற்றிலையை வந்து வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கையால் மூடிக்கிட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதை வந்துட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்து விநாயகர் பெருமானை நினச்சி சொல்லுங்க. கூடவே குலதெய்வத்தையும் வந்து மனதார நினச்சிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை வந்து சொல்லுங்க. என்னுடைய உச்சரிப்பு புரியலைன்னா நான் ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன், அதை பார்த்தும் கூட நீங்கள் சொல்லலாம். ஆம் சுமுகாய நமக, ஆம் சுமுகாய நமக, ஆம் சுமுகாய நமக. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த மந்திரம் வந்து ஏற்கனவே தெரியும். ஏன்னா நிறைய பதிவுகள் இதை வந்து நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம இன்னைக்கு பயன்படுத்தும் போது எண்ணிய காரியத்தில் நிச்சயம் வந்து வெற்றி உண்டாகுங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகமே வேண்டாம். உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சு பலன் கொடுத்தது அப்படின்னா அதை மறக்காமல் எனக்கு வந்துட்டு கமெண்ட்ல தெரிவிங்க. ஏன்னா அப்பதான் அதை பார்க்குற மற்றவர்களுக்கும் அது செய்வதன் மீது ஒரு நம்பிக்கையும் வரும், ஒரு உற்சாகமும் வரும். அதனால கமெண்ட்ல வந்துட்டு கண்டிப்பாக வந்து சொல்லுங்க. இப்போ 27 முறை சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கையும் முன் வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சு ஒரு 5 நிமிடம் வழிபாடு செய்யுங்க.
முடிஞ்சால் மாலை வேளை வரைக்கும் கூட நீங்கள் வச்சுட்டு மாலை வேளையில் ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் காட்டினீங்கன்னா இந்த வெற்றிலைக்கும் வந்து காட்டிட்டு அதன் பிறகு நீங்கள் இதை உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலையோ எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். மேலும் இது எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எந்த ஒரு பொருளுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. வெற்றிலையும் பார்த்தீங்கன்னா காஞ்சு போகுமே தவிர அழுகியெல்லாம் போகாது. அதனால தான் நான் ஈரத்தையெல்லாம் நல்லா தொடச்சிட்டு வைங்கன்னு சொன்னேன். இப்போ இதை என்ன பண்ணீங்க, உங்களுக்கு எப்போ வந்து மறுபடியும் சங்கடகர சதுர்த்தி வருதோ, அதாவது மாதம் ஒரு முறை தானே வரும், இப்போ அடுத்த மாதம் நீங்கள் இதே வெற்றிலையே நீங்கள் மாற்றிட்டு இதை கால்படாத இடத்துல போடுவதோ இல்லை சாம்பிராணி தூபத்திலேயே கசக்கி போடுவதோ உங்களுடைய விருப்பம். அருகம்புல்ல மாற்றிக்கோங்க, வசம்பு இதையவே பயன்படுத்திக்கோங்க, 1 ரூபாய் நாணயத்தை இதையே வந்து பயன்படுத்திக்கோங்க. இது போல் நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது நிச்சயமாக பணவரவில் நல்ல மாற்றம் உண்டாகும். அனாவசிய செலவுகள் எதுவுமே ஏற்படாது. நிச்சயம் உங்கள் பேங்க் பேலன்ஸு கண்டிப்பாக உயரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.